ஓம் சரவணபவ. 6 நாள் 7 நாள் விரதத்தை தவற விட்டவங்களுக்கு இது ஓர் வாய்ப்பு. ஒரு நாள் சஷ்டி விரதம். ஆமாம், ஒரு நாள் சஷ்டி விரதம் இருப்பது எப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடுகு சிறிதாலும் காரம் குறையாதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு நாள் விரதம் இருந்தாலும் நீங்கள் தீவிரமாக விரதம் இருந்தால் நிச்சயம் நீங்கள் நினச்சது நடக்கும். பல மடங்கு வலிமையான பிரச்சனையும் ஒரே நாளில் தீர்க்க முடியும்னா அந்த ஒரு நாள் இந்த மகா கந்த சஷ்டி திருநாள் தான். சஷ்டி விரதத்தில் மிக முக்கியமான நாள் 27/10/2025. இந்த உலகமே எதிர்பார்க்கக்கூடிய சூரசம்ஹாரம் நிகழ்வு அப்போ தான் நடக்க போகுது. அந்த நேரத்தில் தான் நம்ம கஷ்டமும் கவலையும் போராட்டமும் சம்ஹாரம் செய்யப்பட போகுது. அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தணும். அதற்கு நீங்கள் விரதம் இருக்கணும். 7 நாள் போனால் போகட்டும், 6 நாளும் போனால் போகட்டும், இப்போ கைவசம் இருக்கிறது இந்த ஒரு நாள் மட்டும்தான். இதை பயன்படுத்துங்க, உங்கள் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கும். வேண்டுதலை உண்மையாக வச்சு முருகன் முன்னாடி நம்பிக்கையோடு வேண்டி பாருங்க. அடுத்த சஷ்டிக்குள்ளே நீங்கள் பல மடங்கு வளர்ந்துருப்பீங்க. 27ஆம் தேதி விரதத்துக்கு நீங்கள் 26ஆம் தேதியே தயாராகணும். 26ஆம் தேதி காலையில் வீடு வாசல் சுத்தப்படுத்தி வீடு முழுவதும் சாம்பிராணி புகை போட்டு சுத்தமாக வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லை, 27ஆம் தேதி முழுக்க முழுக்க நீங்கள் முருகனுக்காகவே ஒப்படைக்கணும். அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் முழுக்க முழுக்க நீங்கள் முருகனை நினச்சி துதிச்சிட்டே தான் இருக்க போகிறீங்க. 26ஆம் தேதியே பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நீங்கள் வாங்கி வைக்கணும். மலர், நெய்வேத்தியம் செய்கிறதுக்கு பயன்படுத்துகிற எல்லா தேவையான பொருட்களையுமே நீங்கள் வாங்கி வைக்கணும். பூஜை அறையை சுத்தப்படுத்தி வைக்கணும். முருகன் படங்களுக்கு சுத்தமாக தொடச்சி சந்தனம் குங்குமம் வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் புத்தகத்தை தேடி வைக்கணும். 27ஆம் தேதி விடியற் காலையிலேயே எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு வாசலில் 2 புறமும் விளக்கு வைக்கணும். வீடு முழுக்க சாம்பிராணி புகையை காட்டுங்க. வீட்டுக்குள்ளே முருகனே தேடி வருவார். குழந்தை வரம் வேண்டவங்க கணவன் மனைவி 2 பேருமே அன்னைக்கு விரதம் இருக்கணும். நீங்கள் நோய் நொடியில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது வேலை கிடைக்கணும்னு விரதம் இருந்தாலும் சரி, கடன் அடைக்கணும்னு விரதம் இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆகணும்னு விரதம் இருந்தாலும் சரி, வீடு கட்டணும்னு விரதம் இருந்தாலும் சரி, இப்படி எந்த கோரிக்கை இருந்தாலுமே அதை வச்சு வழிபாடு செய்கிறது இந்த ஒரு நாள் தான். அதனால் நீங்கள் நல்லா தீவிரமாக பக்தியோடு உண்மையாக இருந்தால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேற்றுவார் முருகப்பெருமான்.
பூஜை அறை முன்பு கோலம் போட்டு அதில் ஓம் சரவணபவா என்று எழுதணும். காலையில் முருகனுக்கு நெய்வேத்தியமாக பால், பழம், வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு அன்னைக்கு வழிபாடு செய்யணும். 5 மணிலேருந்து 7 மணி வரையும் முருகனுக்கு பூஜை செய்யணும். முருகனுக்கு பூ வைத்து முருகன் முன்னாடி 6 விளக்குகள் ஏற்றி வச்சு அருமுகனை வழிபாடு செய்யணும். உங்கள் வீட்டில் வேல் இருந்தால் அந்த வேலுக்கு அபிஷேகம், பால் அல்லது தேன் எதையாச்சும் வச்சு அபிஷேகம் பண்ணுங்க. பண்ணிட்டு வேல் மாறல் பாராயணம் பண்ணுங்க. அது மகா கந்தசஷ்டி விரதம் என்பதால் நீங்கள் கந்தசஷ்டி கவசம் படிக்கணும். தீரா பிரச்சனையில் இருக்கேன்றவங்க கந்தசஷ்டி விரதத்தை எத்தனை முறை வேண்டுமெனாலும் அத்தனை முறை நீங்கள் படிங்க. முதல் பூஜையில் கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், வேல்மாறல் பாராயணம் போன்றவைகளை படிச்சுட்டு விருப்பமான திருப்புகழை பாடுங்க. கடவுளுக்கு தீபாராதனை காட்டி 108 போற்றிகளையும் பாடுங்க. இதை எல்லாத்தையும் பாடி முடிச்சதுக்கப்புறம், முருகா எனக்கு இந்த குறை இருக்கிறது, இந்த கஷ்டம் இருக்கிறது, இதை தீர்த்து வை என்று, இதற்காகத்தான் நான் உன்னை எண்ணி விரதம் இருக்கிறேன்னு, அதுக்கு அடுத்த சஷ்டிக்குள்ளே நீ எனக்கு பெரும் மாற்றத்தை தந்து பிரச்சனைகளை தீர்க்க வைக்க வேண்டும்னு சொல்லி வழிபாடு செய்யுங்க. முருகன் தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டா கங்கணம் கட்டி எப்படியும் காப்பாற்றி விடுவான். அதனால் நீங்கள் பிடிவாதமாக கேளுங்க. அப்பனே முருகா, என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது, என்னை எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்று. காலையில் ஏற்றிய 6 விளக்கும் மாலை வர அப்படியே இருக்கட்டும், குளிர வைக்க வேண்டாம். பூஜை முடிச்சுட்டு அப்படியே விடாமல் டிவி ஃபோனுன்னு பார்க்காம அமைதியாக முருகன் முன் அமர்ந்து முருகா முருகான்னு சொல்லிக்கொண்டே இருங்க. கந்தசஷ்டி கவசம் மீண்டும் மீண்டும் படிங்க. படிக்க படிக்க உங்கள் பிரச்சனையெல்லாம் தவிடுபொடி ஆகிடும். நீங்கள் சமையல் செய்தாலும் சரி, இல்லை வெளியே போனாலும் சரி, வேறு எந்த வேலை பார்த்தாலும் சரி, ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு சொல்லிக்கொண்டே இருங்க. நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வேண்டுதல் தீவிரமாகும். மதியம் டிவியில் சூரசம்ஹாரம் நிகழ்வு போட ஆரம்பிச்சிருவாங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க டிவிலேயே சூரசம்ஹாரத்தை பாருங்கள். அதில் பார்க்கக்கூடிய சூரனை நீங்கள் வெறும் சூரனாக மட்டும் பார்க்கக்கூடாது, உங்களுடைய பிரச்சனையாக பார்க்கணும். உங்களுக்கு நல்லது நடக்க எது பிரச்சனையாக இருக்கோ அதுதான் அந்த சூரன். முருகன் தான் நம்மளுடைய கதாநாயகன். நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க போகிறான். சூரன் பல ரூபம் கொண்டு வரும்போது நம் அப்பன் முருகன் எப்படி அவனை வென்று முடிக்கிறாரோ அதுபோல் நம் பிரச்சனையானது பல உருவம் கொண்டு வந்தாலும் இன்றே நம் முருகன் அதனை தீர்த்து வைப்பார் என்று நம்புங்கள். முருகன் சூரனை வென்ற அந்த நேரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி முருகன் உங்கள் பிரச்சனையை அழித்து விடுவார் என்று நம்புங்கள். உங்கள் மனதிற்கு தெம்பு கொடுங்கள். அடுத்த சஷ்டிக்குள் வேண்டுதல் நிறைவேறும். சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் போய் குளிங்க. குளிச்சுட்டு மீண்டும் பூஜை அறைக்கு வந்து புது பூ நெய்வேத்தியம் வச்சு மறுபடியும் தீபாராதனை காட்டுங்க. முருகா என் வேண்டுதலை ஏற்றுக்கொள் என்று முருகன் கிட்ட சொல்லுங்க. முடிந்தால் அந்த நெய்வேத்தியத்தை 6 கிண்ணத்தில் வச்சு வீட்டில் அருகில் 6 குழந்தைகளை கூப்பிட்டு அந்த நெய்வேத்தியத்தை கொடுங்க. அதுக்கப்புறம் அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு முருகன் கனவுல தோன்றுவார். சிறுவன் வடிவில் மயில், வேல், சேவல் போன்றெல்லாம். வெற்றி வடிவேலனவன் திருவீரத்தினை புகழ்வேன், சுற்றி நில்லாதே போ பகையே, துள்ளி வருகுது வேல் என்று சொல்லுங்க. உங்கள் பிரச்சனை அனைத்தும் ஓடி ஒளிந்து எரிந்து சாம்பலாக போய்விடும். முருகனின் முன் ஏதாலும் நிற்க முடியாது. வேலன் வருவான், உங்கள் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றுவான். நன்றி. என்னோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.